நாற்பதுக்காராக இருக்கும் இருக்கிறவங்கலாம் யார் பாருங்க மேக்ஸிமம் அக்யூஸ்டுங்க தான் இருக்காங்க வழக்கில் ஆமாம் அதில் இருக்கக்கூடிய மேக்சிமம் குற்ற பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் தானே பொறுப்பே கொடுக்குறாரு அண்ணாமலை அவர்கள் சார் தலைவர் போலீஸாக இருந்தாலும் போலீஸ் செய்கிற காரியம் அது எந்த ஊரில் எந்த போலீஸ் போலீஸ் திருடனை பிடிக்கிறதுக்கு தான் போலீஸ் ஆனால் திருடனை உருவாக்குறதுக்கு எந்த எப்படி பேர் அவருக்கு என்ன பேர் அவரை எப்படி நீங்கள் போலீஸ்ன்னு சொல்லுவீங்க ஒரு ஐபிஎஸ் படித்த அதிகாரி குற்ற செயல்களில் ஈடுபடுகிறவர்கள் தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு கடமை உள்ள ஒரு அதிகாரியாக இருந்தவர் இன்னைக்கு யார் மேலே எத்தனை கேஸ் இருக்குன்னு இருக்கக்கூடிய குற்ற பின்னணி உள்ளவர்களை எல்லாம் கட்சியில் பொறுப்பு கொடுக்கிறார்னா அவர் என்ன போலீஸ் அவர் திருட்டு போலீஸாக தான் இருக்க முடியும் வணக்கம் கருணாஸ் லொடுக்கு பாண்டி கருணாசே நீ வந்து அண்ணாமலை பத்தி பேசிருக்க எங்க தலைவர் அண்ணாமலை பத்தி என்னென்ன பேசிருக்க நீ எல்லாம் வந்து பேசுற முதல்ல நீ யாரு லீக் கிளப்ல பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி அடிச்சுட்டு பிளாட்ஃபாரத்துல படுக்கிற தான் நீனு அளவுக்கு மீறி குடிச்சிட்டு எம்எம்டி இருக்கிற லீ கிளப்ல தண்ணி அடிச்சுட்டு லூஸ் மாதிரி தெரிஞ்ச தானே நீனு நீ வந்து அண்ணாமலை பத்தி பேசுற இன்னைக்கு வந்து உனக்கு வந்து ஏடுமிக்க போச்சா அந்த அம்மா அவங்க வந்து உனக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்து உனக்கு வந்து எம்எல்ஏ ஆகிட்ட நீ இன்னைக்கு ஒரு ஆளா தெரிஞ்சிட்டு நீ பேச்சுக்கிட்டு தர்ற முக்குளத்தூர் புளிப்படைங்க ஒரு இயக்கத்தை வச்சுக்கிட்டு தர்ற முக்குளத்தூர் புளிப்படை நீ மட்டும் வளர்க்கல உன் கூட யாரும் இருந்தாங்கிற கொண்டு எனக்கு தெரியும் புரியுதா வேலைக்கணி சரி முருகன் தெரியுமா உன் கூடவே இருந்தாரா தெரியுமா அவர் டீட்டெயில் தான் தெரியுமா நீ எல்லாம் பேசுற கட்சியில நீ எல்லாம் ஒரு ஆளு நீ அந்த புலி ஒரு புளிப்படையை வச்சுட்டு நீ பேசுற முதல்ல உன் குடும்பத்துல நீ பேச இந்த வீரவசனத்தை உன் குடும்பத்துக்குள்ள நீ போய் சவுண்டா பேசும் போதில இந்த அப்ப வந்து உன் குடும்பத்துக்குள்ள ஒரே ஒரு வார்த்தை பேச செருப்பு கல்டே அடிப்பாங்க உனே அந்த குடும்பத்துல நீ வீட்டுல எலி மாதிரி இருந்துகிட்டு வெளியில வந்துகிட்டு முக்குளத்தோட புளிப்படைங்கிற ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீ வந்து நீ ஓவரா பேசிட்டு இருக்க கேட்டா தென் மாவட்டத்துல வந்து நீ வந்து எல்லாத்தையும் நான் என் கண்ட்ரோல வச்சிருக்கேன்னு பேசிட்டு தெரியாம தென் மாவட்டத்தில் செருப்பு கழிச்சி எடுப்ப நீ ஊருக்கு வா மேலே கிடச்சிக்கிங்க ஊருக்கு வா நானே உனக்கு செருப்பு அடிக்கிறேன் நீ எல்லாம் ஒரு ஆளு ஆளுமயிறு நீ அன்னாளமொழியை பற்றி த என்னென்ன அசீ அசியவா பேசுகிற ஆ திமுகவோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா நீ என்ன வேணான்னு பேசிருவியா நீ தென் மாவட்டத்தில் வந்து தேவர் சமுதாயம் மூலம் உனக்கு வந்து சப்போட்டாக இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நீ பேசிட்டு இருக்க ஆ தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் என்று சொன்ன முத் ஐயா முத்துராவின் கேத்தவர் கொள்கையை பின்பற்ற கட்சி ஒரே கட்சி பிஜேபி அந்த பிஜேபிக்குள்ளே தான் இன்றைக்கி தேவர் சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை மக்களும் வந்து ஐக்கியமாயிக்கிட்டு இருக்காங்க புரியுதா நீ வந்து அண்ணாமலை பத்தி பேசுற அவருடைய தகுதி என்ன அவருடைய இது என்ன அவருடைய அறிவு என்ன கேடு கட்டத்தனமாக பேசிட்டு இருக்கேன் முட்டாப்பில் சென்னையில் தான் இருக்காம்மா பாத்துக்கோ எங்கள் தலைமை வந்து எதையுமே பிரா ராஜா பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு தெரியுது யார் ரெவுடியை சேர்த்து சேர்த்துக்கிட்டு தெரியறா உன்னையே மாதிரி பொதுக்கூட்டத்தில் நீ போய் பேசுனியா போலீஸ்காரங்கள கைய வெட்டுவேன் அதை வெட்டுவேன் இதை வெட்டுவேன் சொன்னியா அப்புறம் தாலி அவனை அடிச்ச அடியில மன்னிப்பு கட்டு வந்தியா போலீஸ்காரங்க அடிச்ச அடி அது கூட உனக்கு தெரியாதா வீரவசனம் பேசல நீ ஒன்னே மாதிரி யாரும் எப்படி தான் பேசி தர அறிய வட்டவன நீ எல்லாம் ஒரு ஆளு மயிறு உன எல்லாம் தள்ளி டவுசர் போட்டு வந்து லீக்ல போக தண்ணி அடிச்சுட்டு இருப்ப அப்பே உன்ன எல்லாம் செகுல சேர்த்து அரைஞ்சிருக்கணும் பைத்தியக்காரன் இரு உன் மேல கேச போட்டு தள்ளி விடுறேன் இரு